சாந்தமாக நிம்மதியாக ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோன்னா அது காரணம் எல்லையில் நம்மளை காத்துட்டு இருக்கிற ராணுவ வீரர்களை நம்ம மறக்கக்கூடாது. அதனால நான் ஒரு ஒன் டூ த்ரீ சொல்றேன், எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜெய்ஹிந்த் சொல்லிட்டு இந்த என்னுடைய ஒன் டூ த்ரீ ஜெய் ஹிந்த். இது இந்த இடத்துக்கே நல்லதா இருக்கும் கண்டிப்பா. நம்ம ஜெயச்சந்திரன் சாரை பத்தி ஆரம்பிக்கிறேன். அவர் ஒரு தீவிரவாதி. எப்படி சொல்ற, ரெண்டு விதமான தீவிரவாதிகள் இருக்காங்க. இப்ப எல்லையில அயோக்கியம் இருக்கானே, அவன் இருக்கிற வீடை அழிக்கிற தீவிரவாதி. இவர் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு அழகான தீவிரவாதி, அப்படிதான் சொல்றேன். ஸோ இந்த தீவிரவாதம் என்னைக்குமே ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு தீவிரவாதம். இவர் சிக்ஸ்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸும் எனக்கு அவரை தெரியும். ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. எங்க நிகழ்ச்சிகள்லாம் மக்களை போய் சேர்றதுக்கு இது போஸ்டர்னு எங்கேயாவது இருந்ததுன்னா அது எம்சிபியோட போஸ்டராக தான் இருக்கும். அப்படி பண்ணியிருக்காரு. முதல் அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் என்னை கேட்டாங்க, எம்சிபின்னு இருந்ததுன்னா மகேந்திரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸான்னு கேட்டார். எல்லாத்துலயும் அவங்க வராங்களே. ஸோ அதுவே அவருக்கு ஒரு கா நல்ல எண்ணம். காரணம் என்னன்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீங்க அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கலைஞர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது, கலையை வளர்க்குற ஒரு இடமா இருக்கணும். அது அந்த கலையை வளர்க்குற வேலையை அவர் செய்கிறார். கலைஞர்களுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்காருனால தான் அவரோட தொழில் இவ்வளவு பிரமாதமா சுபிட்சமா நடந்துட்டு இருக்கு. செல்வமணி சார் சொன்ன மாதிரி ஏமாத்தும் வேலை கிடையாது. இருப்பதை உங்க முன்னாடி வைக்கிறேன், வாங்குறது வாங்காதது உங்க இஷ்டம், எங்க குவாலிட்டியை நாங்க தருவோங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு திரு அப்பாஸ் கல்ச்சரல் மூலமா தான் அவரை மீட் பண்ணேன். சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸாக அது பிரமாதமா பண்ணிட்டு வர்றாரு. நான் சொன்ன அந்த இடம் கூட நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். செல்வமணியும் ஒரு ராசியானவர். காரணம் என்னன்னா, நீங்க கண்ணதாசன் பாட்டுல மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் பாட்டுல யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம்னு வரும். அந்த மாதிரி அடுத்தவனுக்காக அக்கறை எடுக்கிற ஒரு நல்ல தலைவன் அவர். அதனால தான் நான் சொல்றேன். இப்ப நான் இன்னைக்கு கார்ல கூட சொல்லிட்டு இருந்தேன், சார் இப்ப பெப்சியில யாருக்காவது தலைவலின்னா டாக்டருக்கு யாரும் சொல்றது இல்லை, செல்வமணிக்கு சொல்லிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் அவரை நினைச்சா இன்னும் நிறைய இன்னும் படங்கள் பண்ணலாம். He still talented director. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், எனக்கு இது வரைக்கும் ஒரு படம் கூட சான்ஸ் கொடுத்ததில்லை அவர். இன்னைக்காவது பார்க்கலாம், அட்வான்ஸ் இனிமேல் கொடுக்குறாரா வில்லன் ரோல்னு. பட் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு அந்த பெப்சியை அவ்வளோ எவ்வளோ ஈஸியாக ஸோ அப்ரோச்சபிள் பர்சன். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க, என்னையும் அந்த நல்ல லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன், வந்து வாழ்த்தும் போது கண்டிப்பாக ஜெயச்சந்திரனுக்கு நல்லது நடக்கும். இத்தனை அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அவர் சொன்ன மாதிரி பதினேழு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறது it's not an ordinary job. ஹோட்டலும் சரி, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சரி, குவாலிட்டி நம்ம கொடுக்கலன்னா ரெண்டாவது நாள் காலி ஆகிடும்.
இன்னைக்கு சாப்பிட்ற வடை நாளைக்கு நல்லா இல்லைன்னா அவ்வளவுதான் அந்த ஹோட்டல். அது மாதிரி நீங்க வாங்கி கொடுத்த அந்த லேண்ட்ல அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த ஆசீர்வாதங்களை இவரை வளர்த்துட்டே வரும். அதே மாதிரி இந்த ரெயின்போ ப்ராஜெக்டும் பிரமாதமாக வளர்ந்து இப்போ நீங்க வந்து இங்க பரிசு வாங்கிட்டு போனவங்கெல்லாம் இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் போச்சேன், நாங்கள் ஜம்முன்னு இருக்கோம் ரெயின்போலன்னு சொல்ற அளவுக்கு நீங்க வளரணும். அதே மாதிரி இப்போ எனக்கு அவர் ஒரு கோ ப்ரொடியூசராகவும் ஆயிருக்கார். அதுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சார். ஒரு நல்ல ப்ராஜெக்ட். அதாவது சினிமாங்கிறது இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா சார் கோச்சிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், சொல்றேன். பூஜைக்கு யாரும் இப்போ கற்பூரம் விபூதி எல்லாம் வாங்குறது இல்லை, பாட்டில் பாட்டிலா ரத்தம் அருவாள் இதுதான் வாங்குறாங்க. பூஜையிலேயே அதை வச்சுதான் பண்றாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் ஒரு மென்மையான, இப்போ இவரெல்லாம் ஒரு நல்ல மென்மையான விஷயங்களை சொல்லக்கூடியவர், நல்ல டைரக்டர். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ற படத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கார். உங்க சப்போர்ட்டோட சேர்ந்து அந்த சாருகேசி வெற்றி விழாவை இந்த ரெயின்போ ப்ராஜெக்ட்லேயே கொண்டாடுவோம் ஜோமன். Thank you for calling me. நான் எப்படியுமே அவருக்கு வந்திருப்பேன். ஏன்னா நான் நிறைய கடன் பட்டிருக்கேன் அவருக்கு. கடன்னா ஒரு பர்டன் கிடையாது, அன்பு கடன், அவ்வளோதான். ஏன்னா கலையை வளர்க்கக்கூடிய ஒரு வள வளர்ச்சி நீங்கள் எல்லாம் இருந்து கோஆப்ரேட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கூடி சீக்கிரமே பிரமாதமாக பண்ணி அடுத்த ப்ராஜெக்ட் அவர் போக வைங்க. வாழ்க ஜெயச்சந்திரன், வாழ்க எம்சிபி, வாழ்க பாரதம். Thank you.